பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாகம் இரண்டு விஜய் தொலைக்காட்சியில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஒரு தொடராக உள்ளது. முதல் பாகம், இரண்டாம் பாகம் என இந்த இரண்டிலும் நடிக்கும் நடிகர்கள் சிலர் உள்ளனர். அதில் ஒருவர்தான் ஹேமா. மீனா கதாபாத்திரத்தில் முதல் பாகத்தில் கொஞ்சம் குறும்புக்கார பெண்ணாகவும் டெரராகவும் இருந்தவர் இரண்டாம் பாகத்தில் மிகவும் சாஃப்டான நபராக கூட்டு குடும்பத்தை நேசிக்கும் பெண்ணாக நடித்து வருகிறார். இரண்டாம் பாகத்தில் மீனாவாக நடித்த மக்கள் மனதை மிகவும் கவர்ந்து விட்டார். சீரியலில் நடித்து அசத்தி வந்தவர் இப்பொழுது படத்தில் நாயகியாக நடித்துள்ளார். ஆணவ கொலையை மையமாக வைத்து உருவாகும் படத்திற்கு நெல்லை பாய்ஸ் என்ற தலைப்பு வைத்துள்ளனர். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி எடிட்டிங் பணிகளை செய்துள்ள கமல்ஜி கதையின் நாயகனாக புதுமுகம் அறிவழகனும் நாயகியாக ஹேமா ராஜ்குமாரும் நடித்திருக்கின்றனர். வேலா ராமமூர்த்தி உள்ளிட்டோர் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ஆடியோ லான்ச்சில் திருமாவளவன் அவர்களும் கலந்து கொண்டார். இந்த படத்தில் நாயகியாக அறிமுகமாகியுள்ள நடிகை ஹேமா ராஜ்குமாருக்கு ரசிகர்கள் வாழ்த்து கூறி வருகின்றனர். இதற்கு முன்பு ஒரு சில திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிகை ஹேமா நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.